மின் வாரியத்தில் காலி பணியிடங்களை நிரப்பாமல் கேங்மேன்களை அனைத்து பணிகளிலும் ஈடுபடுத்தி வஞ்சிக்கும் தமிழக அரசையும் மின்வாரியத்துறையையும் கண்டித்து மின்வாரிய கேங்மேன் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் 63,000 காலி பணியிடங்கள் உள்ளது. இதில் 24,000 கள உதவியாளர்கள் காலி பணியிடங்கள் உள்ள நிலையில் மின்வாரிய துறையில் அனைத்து பணிகளையும் மேற்கொண்டு வரும் கேங்மேன் பணியாளர்களை உடனடியாக கள உதவியாளராக பணியமர்த்த வேண்டும். குடும்பத்தை பிரிந்து 400-500 கிலோமீட்டர் தூரத்தில் பணியமர்த்தப்பட்டு கடுமையான பணிச்சுமையிலும் மன அழுத்தத்திலும் பணியாற்றி வரும் கேங்மேன் பணியாளர்களை சொந்த ஊருக்கு இடமாற்றம் செய்திட வேண்டும். உடற்தகுதி தேர்வு மற்றும் எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்று மின்சார வாரிய நிர்வாக குழு அனுமதி வழங்கியும் பணியமர்த்தப்படாமல் நிலுவையில் உள்ள 5493 கேங்மேன்களுக்கு உடனடியாக பணி ஆணை வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைய தினம் தமிழ்நாடு மின்சார வாரிய கேங்மேன் தொழிற்சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய அளவில் மின்வாரிய தலைமை பொறியாளர் அலுவலகங்கள் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த வகையில் திருச்சி மன்னார்புரம் மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு இன்று மாலை தமிழ்நாடு மின்சார வாரிய கேங்மேன் தொழிற்சங்கத்தின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மின் வாரியத்தில் பணியாற்றும் 100க்கும் மேற்பட்ட கேங்மேன் தொழிலாளர்கள் கலந்து கொண்டு கேங்மேன் தொழிலாளர்களை வஞ்சிக்கும் தமிழக அரசை கண்டித்தும் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தியும் முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த 24ஆம் தேதியன்று தமிழக அரசு மற்றும் மின் வாரியத்துறைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்திய நிலையில் அரசின் பணிச்சுமையால் 2 பேர் உயிரிழந்ததுடன் பணியின் போது உயிரிழந்த 2 கேங்மேன்கள் குடும்பத்தினருக்கு எந்த ஒரு உதவித்தொகையும் அரசால் வழங்கப்படவில்லை என்றும் அதிக பணிச்சுமையை கொடுத்து தங்களை அடக்குமுறையை கையாள்வதாகவும் வேதனையுடன் தெரிவித்தனர்.